எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி 2/3/2024 சனிக்கிழமை காருண்யா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ நான் நேற்று இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தவங்களுக்கு 40 14 இந்த நம்பர் கிடச்சிருக்கோம். ஏன்னா நம்மளோட பிகினிங்கில் நான் போடக்கூடிய ஃபாலோஅப் நம்பரோட மெயினான ஒரு விஷயமே 40 14 74. ஸோ நேற்று தொடர்ச்சியாக வீடியோவை ஸ்கிப்பே பண்ணாமல் நான் பார்த்தேன் பிரதர் அப்படின்னு நினைக்கிறவங்க வின்னிங் வாங்கியிருப்பீங்க. ஸோ அது இல்லாமல் நேற்று வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, உங்கள் எல்லாருக்குமே இங்கே சொன்ன விஷயம் ஒரே ஒரு விஷயம். ஸோ நான் என்னால் இப்போ இன்றைக்குமே ரொம்ப த்ரோட் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ கண்டினியூஸாக எத்தனை நாள் நான் வீடியோ போடுவேன் அப்படின்னு தெரியாது, உடம்பை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 95% வந்து ஸ்ட்ராங் வந்து எனக்கு 4 வந்து ஆல் போர்டு அப்படின்னு சொன்னேன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எந்த மாதிரி நேற்று வந்த ரிசல்ட்டில் மிஸ்ஸிங் ஆகிருக்குன்னு தெரியும். ஜஸ்ட்டு பார் பவரில் தான் போயிடுச்சு. ஓகேங்களா? பவரில் இந்த நம்பர் வந்து போயிடுச்சு. 140 பவரில் போன நம்பர். அது இல்லாமல் ஒரு நேற்று குரூப்பில் ஃபாலோஅப் நம்பர் அதாவது சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் வீடியோ போடுவேன் அப்படின்ட்டு. ஜஸ்ட்டு என்றைக்குமே நான் காமிச்சதில்லை, ஜஸ்ட்டு நான் உங்களுக்காக நான் காட்டுறேன். இதுதான் என்னோடய குரூப்பு. ஓகேங்களா? 2/8க்கு நம்ம சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய அதே தான் வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் கொடுப்பேன். ஸோ அடிஷ்னலாக எந்த மாதிரி கொடுப்பேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 3 PM daily 1 week follow today 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு 40 04 14 41 கொடுத்தேன். அப்புறம் 410 040 414 இதை பேஸ் பண்ண மாதிரி தான் ஒரு கணிப்பு எடுத்து கொடுத்தேன். ஸோ ரிசல்ட்டு நேற்று கொடுத்ததுலேயே வந்து இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 140ன்னு போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் சொல்கிறேன், என்னால் வீடியோ வந்து இந்த இதில் யூடியூப்பில் வந்து வீடியோ பேசி போடணும் அப்படின்றது ரொம்ப சிரமமாக இருந்தால் நான் ஒரு வாரம் இல்லை, சரியாக வர வரைக்கும் 1.5 வாரம் 2 வாரம் வீடியோ போடாமல் இருக்கும். அது வரைக்கும் நம்ம கூட டச்சப்லேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன விஷயந்தான். நம்ம வந்து எந்த விஷயம் பண்ணுறோமோ இல்லையோ, நேற்று சில பேர் 250 ரூபா அமிச்சாங்க. ஸோ அந்த நண்பர்களுக்கு நான் ஒரு ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு வாங்கி தராமல் விடாதீங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய 250 ரூபாவை வந்து நீங்கள் 3 சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு எனக்கு வந்து அட்லீஸ்ட்டு தெரிவித்தா போதும், நான் நம்புகிறேன் நீங்கள் வாங்கி கொடுத்துருப்பீங்க அப்படின்றத நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. புதுசாக இன்றைக்கி பார்க்குறவங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதை நேற்று வீடியோவில் என்னோடய நம்பர் சொல்லியிருப்பேன், 8939159809. இந்த நம்பருக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு 3 சாப்பாடு வாங்கி மற்றவங்களுக்கு ஒரு 3 சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு 100 ரூபா மதிப்புள்ள 3 சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு எனக்கு 250 ரூபா ஜிபேயில் அனுப்பிச்சாலும் ஓகே தான், ஓகேங்களா? அதனால் நான் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிப்பேன். ஸோ நீங்கள் அப்படி இல்லாட்டி 500 ரூபாவாக அமுச்சு விட்டு, 500 ரூபா அனுப்பிச்சா நான் பாதி காசு நான் கண்டிப்பாக எடுத்துப்பேன். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு பேலன்ஸு காசை மட்டும் எனக்கு கூகுள் பேல இல்லை ஃபோன்பேலேயோ அமுச்சு விட்டாலும் நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் எனக்கு போட்டிங்கன்னா நான் குரூப்பில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். அட்லீஸ்ட்டு நான் வீடியோ போடாதது அந்த 2 வாரத்துக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு கணிப்பு என்ன கணிப்பு நான் வீடியோவில் எடுத்து கொடுக்க போகிறேனோ அந்த கணிப்பை தான் எடுத்து கொடுப்பேன். ஸோ அடிஷ்னலாக இந்த மாதிரி ஃபாலோ அப் நம்பர்ஸ் நேற்றே நான் வீடியோ சொன்னேன், நல்லாவே நேற்று நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. வீடியோவை கரெக்டாக துல்லியமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க நேற்று எல்லாருமே வந்து மாஸ் ஹிட் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஸ்பெசிஃபிக்காக சொன்ன மாதிரி 4 இல்லாமல் ஆட்டம் இல்லை அப்படின்னோன்னா நம்ம வந்து 4 பேஸ் பண்ணாலே எவ்வளோ கணிப்பு எடுத்துருக்கலாம். 4 0ல் ஆரம்பித்து 4 9 வரைக்கும் வச்சுருக்கலாம். முன்னாடி வந்து 0 4ல் ஆரம்பித்து அப்படியே 9 4 வரைக்கும் வச்சுருக்கலாம். ஸோ அந்த மாதிரி 4 கணிப்புன்றது அவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொன்னேன். அது இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பேட்டர்ன் அப்படியே நேரடியாக மேலே, ஓகேங்களா, நேர் மேலே இங்கே உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ நம்ம பேட்டர்ன் வந்து இந்த இடத்துல நான் வந்து ஒரு கணிப்பு எடுத்தேன். ஸோ அதுக்கு மேலே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு நேற்று வந்து எக்ஸாக்ட் 4 டிஜிட்டு 9140 அது அப்படியே மேலே வந்து போயிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி ஒரு ஸ்டெப்பு, இது வந்து பை லக்கு, ஏன்னா மேலே ஏறுதில்ல, அதனால் பை லக்கு 749 வந்து க்ளூ நம்பராக எடுத்துக்கிட்டு அது மேலே இருக்கிறத நம்ம அப்படியே ஏற்றி பார்த்து ட்ரை பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு ட்ரை தான். So single shot try. So same pattern வந்து single shot try. So clue நம்பரும் மேட்சிங்காக இருக்குது. 748, இங்கே வந்து 7க்கு 8. ஸோ அதனால் நம்ம வந்து 3141 அந்த ரேஞ்சில் தான் நான் வந்து கணிப்பு எடுக்க போகிறேன். ஸோ அகைன் வந்து இன்றைக்கும் வந்து அகைன் வந்து 4 வரா மாதிரி தான் இருக்குது கணக்கில். டெஃபினட்டாக இன்றைக்கி ஒரு பேட்டர்னில் 4 வரா மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பரை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நல்லா மேட்சிங் ஆகிருக்குமா இல்லை பை லக்கில் வராமல் போகலாமான்னுட்டு. ஸோ இந்த பேட்டர்ன் கீழே இருக்கிறது 1.
இது ஒன்று வந்து முடிஞ்சது, இது வந்துருச்சு. ஸோ அதுக்கு அப்படியே மேலே பேட்டர்னில் இதுவும் வந்துருச்சு. ஸோ பை லக்கு இந்த பேட்டர்னில் இருக்கிறது இங்கே இன்றைக்கி வரலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. த்ரீயை வந்து நம்ம பொதுவாக எடுத்துக்கிட்டு 141 அகைன் வந்து வருதுன்றதால நம்ம வந்து மறுபடியும் ஏ போர்டுக்கு 1 ரிப்பீட் ஆச்சுன்னா 114 அந்த ரேஞ்சில் ட்ரை பண்ணலாம். இல்லை 141 நான் மேலே போட்டேன், அதை வந்து கொஞ்சம் யோசித்து வச்சு பாருங்கள். ஆனால் மெயினான கணிப்பே வந்து இருக்குது. ஸோ மெயினான கணிப்பை பார்க்குறோம், மெயினான கணிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஸ்கிப் பண்ண வேண்டாம். நேற்றுமே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து சூப்பராக வந்து நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அதை விட ஹைலைட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், இதுதான் ஹைலைட்டு அதை விட. ஸோ இதை வந்து அப்படியே பவரு 4 1 அதுக்கு நான் கொடுத்தேன். ஸோ 140 அப்படின்னு போயிடுச்சு. ஸோ மார்ச் மாதம் முதல் நாளே வந்து நல்லா வீட்டு ஆல் போர்டும் தொடர்ச்சியாக ஹிட் ஆகிட்டு தான் இருக்குது. முந்தா நாளும் ஹிட்டு தான் ஆல் போர்டு. ஸோ நேற்றும் வந்து ஆல் போர்டு வந்து 95% கொடுத்தேன். இதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணணும். பர்சன்டேஜ், அதாவது அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து கிளியராகவே புரியும், எல்லா விஷயமும் புரியும். ஸோ இந்த பேட்டர்ன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி 140 இதை பேஸ் பண்ண மாதிரி தான் நம்மளுக்கு போயிருக்கும். ஓகேங்களா? கணிப்பு இதை பேஸ் பண்ண மாதிரி தான் போயிருக்கும். ஸோ பரவாயில்ல, நம்ம வந்து இன்னும் நல்லா ட்ரை பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 8க்கு 8க்கு கீழே வந்து 1த்தில் மிஸ் ஆகிருக்கும், 9142ன்னு போயிருக்கும். ஸோ நான் சொல்கிறது முழுக்க முழுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னால் முடியாமல் நாளையிலேருந்தோ இல்லை நாளை மறுநாள்லேருந்தோ வீடியோ போடாமல் நான் விட்டுட்டனாலும் தொடர்ச்சியாக என்னை வந்து கண்டினியூஸாக டச்சப்லேயே இருக்கணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப்பு குரூப்பில் ஜாயின் பண்ணால் அதில் ஒன்றுமே கிடைக்காது. ஓகேங்களா? கணிப்பு மட்டும்தான் கிடைக்கும், வேறு எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் கிடைக்காது. நல்ல மோட்டிவேஷன் வீடியோ, நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச்சு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த வீடியோவில் கிடைக்கும். மற்றபடி எல்லா மற்ற வாட்ஸ்அப் குரூப் மாதிரிலாம் கிடைக்காது. வேறு யாரும் அதில் கணிப்பு போட முடியாது. என்னை தவிர நான் மட்டும்தான் கணிப்பு போடுவேன் அப்படின்னா குரூப்பில் வந்து சொல்லி தான் சேர்ப்பேன். வேறு யாரும் கணிப்புலாம் போட முடியாது. மற்றபடி ஏதாவது டிஸ்கஷன் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். என்ன ஏதாவது டவுட்ஸு, ஃபாலோ நம்பர்னால் என்ன, மிஷின் நம்பர்னால் என்ன, ட்ரையல் நம்பர் ஏன் 2 நம்பர் கொடுக்குறாங்க, ட்ரையல் நம்பர் ஏன் நம்ம வச்சு கணிப்பு எடுக்கக்கூடாது, மிஷின் நம்பரை ஏன் வச்சு நம்ம ஃபாலோஅப் எடுக்கக்கூடாது, போன வாரம் என்ன நம்பரு, ட்ரா நம்பர் என்ன, அந்த ட்ரா நம்பருக்கு என்ன கிடைக்குது, அந்த மாதிரிலாம் வந்து சில டிஸ்கஷன் மட்டும் அதில் குரூப்பில் போகுமே தவிர மற்ற வெளியாட்கள் குரூப் நபர்கள் யாரும் கணிப்பு போட மாட்டாங்க. என்னை தவிர கணிப்பு யாரும் போட மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி 2/3/2024 சனிக்கிழமைக்கு எந்த இயர்லேருந்து கணிப்பு போகுதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்மளோட 2018 சார்ட்டு தான். ஓகேங்களா? எக்ஸாக்டாக 2018 சார்ட்டு. ஸோ க்ளூ நம்பர்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். 760. ஓகேங்களா? Clue number 760. Again வந்து இங்கே ஒரு 760. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து க்ளூ நம்பர் இம்பார்ட்டன்ட் 760ன்றதையும் நீங்கள் மெயினில் வச்சுக்கிறீங்க. அப்போது டவுன் பேட்டர்னில் இங்கே பார்த்தீங்கன்னா 0, இங்கே பார்த்தீங்கன்னா 1. ஓகேங்களா? இதுவும் வந்து மேட்சிங்கான ஒரு க்ளூ நம்பர். அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேருந்து மேல் வரிசையில் 9140 அப்படி எக்ஸாக்டாக வந்து நேற்று வந்த ஒரு 4 டிஜிட் ஏ இது வந்து கீழேருந்து மேல் வரிசையில் இது காட்டும். ஓகேங்களா? கீழேருந்து மேல் வரிசையில், கீழேருந்து மேல் வரிசை. ஸோ இங்கேருந்தும் நம்ம கீழேருந்து மேல் வரிசையில் நம்ம ட்ரை பண்ணால் 0 2 9 2 9 0 5 அப்படின்னு வரும். ஸோ வேறு ஏதாவது க்ளூ நம்பர் உங்களுக்கு 71க்கு ஒரு க்ளூ நம்பர் இருக்குது. ஸோ அடிஷ்னலாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 71. ஓகேங்களா? 71 71க்கு டவுன் வந்து பார்த்திங்கன்னா 0க்கு 9. ஓகேங்களா? 0 9. ஓகேங்களா? ரிவர்ஸு ஃபார்வர்டில் போனால் 1. அதை நான் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன். 1 வந்து ஃபார்வர்டில் போனால் 0 வந்து 1, ஃபார்வர்டில் போனால் 1. ஓகேங்களா? ஃபார்வர்டில் போனால் 1, மைனஸில் போனால் 0. ஓகேங்களா? அவ்வளோதான் டிஃப்ரென்ஸே, வேறு எதுவும் இல்லை. ஸோ க்ளூ நம்பர் வந்து கரெக்டாக நம்மளுக்கு பொருத்தமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதில் நான் வந்து ஆரம்பத்தில் சொன்னேன் 4 மறுபடியும் ரிப்பிட்டேஷன் சொன்னேன். ஸோ அந்த 4க்கு வந்து 56 64 வந்திருக்கு. ஸோ இதில் பெஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் நம்பர் கீழே இருந்து மேலே 5 6 6 4 2 9 0 5. இது வந்து அடிஷ்னலாக பெஸ்ட்டு நம்பர். ஸோ பெஸ்ட்டு நம்பருன்னு பார்க்கும்போது நம்ம வந்து இங்கே இருக்கிறதையும் நம்ம விடக்கூடாது. ஏன்னா டேரெக்டாக வந்திருக்கு அப்படின்றதால 5 2 9 8. ஓகேங்களா? 5 2 9 8, அப்புறம் 2 9 0 5, அடுத்தது 5 9 5 6, அடுத்தது 0 7 1 4. ஓகேங்களா? 714ன்றதும் மெர்சலான ஒரு நம்பர். அப்புறம் ஒரு ட்ரிபிள்ஸ் கிடைக்குது. லைட் போன மாதம் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த ட்ரிபிள்ஸ் கிடைக்குது. 5112 5112. ஓகேங்களா? இந்த 6 நம்பரும் வந்து அடிஷ்னலாக நம்ம இதுலேருந்து கொடுக்கக்கூடிய number. So important number, main number, important நம்பர்ன்னும் போது இந்த 2 எண்களையும் தான் சேரும். ஸோ அப்போ நம்ம இந்த 2 எண்கள்ல இருந்து தான் நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சி கொடுக்க போகிறோம். 64 90 95 0 5. அப்போது ஆல் போர்டு வந்து நம்ம அதில் 4 ரிப்பீட்டேஷன் ஆகுதுன்னு சொன்னேன். அப்போது இப்போ எப்படி ஆல் போர்டை கன்சிடர் பண்ணோன்னா 9 4. அப்போது இன்றைக்கி வந்து 9 வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து 9 கேமில் இருக்கும். 4%, அதாவது 4 வந்து பார்த்திங்கன்னா 10% வந்து கேமில் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் மெயினாக நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ பெஸ்ட்டு பேருன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு 46 கூட திரும்பலாம். ஓகேங்களா? 46 நம்மளுக்கு திரும்பலாம். 46 திரும்பினா ஏசி 46 திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏசி 46ன்னு திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு இந்த பேட்டர்ன்லையும் இந்த பேட்டர்னில் இருக்க நம்பரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணலாம் அப்படின்றது தான் நான் வீடியோ மூலமாக சொல்கிறேன். ஸோ மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ அகெயின் மறுபடியும் கீழே வாட்ஸ்அப்லேயோ இல்லை கீழே கமெண்ட் செக்ஷன்லேயோ எதுலேயோ நம்பர் டைப் பண்ணி போடுங்க பிரதர் சொல்லாதீங்க. அப்படி சொன்னிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வீடியோவில் நான் நம்பர் சொன்னேன், என்னோடய ஜிபே நம்பர் சொன்னேன். ஸோ அதை பார்க்காம இருந்தவங்க தான் கீழே கமெண்டில் டைப் பண்ணி போடுங்க பிரதர் சொல்லிட்டு சொல்லுவீங்க. ஸோ வீடியோவை கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய நல்லதுக்காக சொல்ல, உங்களோட நல்லது சொல்கிறேன். அதேமாதிரி நீங்கள் உங்களை நான் நம்புகிறேன். 3 சாப்பாடு வாங்கி தரேன் முடியாதவங்களுக்கு, அனாதை ஆதரவற்றவர்களுக்கு, நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸோ அந்த உங்களோட நம்பிக்கைன்ற பேரில் நான் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும், நம்மளும் அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும், மற்றவங்களுக்கும் அதை உதவி பண்ணணும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே செய்வோம், நல்லது நடக்கும். நன்றி.